ක්‍රමය නිසා පරම්පරා ගණනාවක් අද අනාථ වෙලා. උපාධිධාරීන් අද ඉන්නවා රස්සා නැතුව 50,000. මහ ලොකුට රටේ ලොක්කෝ නම් කියාගෙන යනවා ඩිජිටල් ශ්‍රී ලංකාවක් ගොඩනගනවා.
பிழையான முறையினால் பல தலைமுறைகள் இன்று சிக்கலில் உள்ளன. 50,000 வேலையற்ற பட்டதாரிகள் உள்ளனர்.
ඩිජිටල් ශ්‍රී ලංකාවක් ගොඩනගනවට මැදමුලන වලව්වට ළඟින්ම තියෙන ගෝණදෙනිය විද්‍යාලයේ ඉන්ටර්නෙට් පහසුකම්.
டிஜிட்டல் இலங்கையை கட்டியெழுப்புவதாக நாட்டின் தலைவர்கள் கூறுகின்றார்கள். அவ்வாறு கூறினாலும் மெதமுலனவுக்கு அருகேயுள்ள கோணதனிய மகாவித்தியாலயத்துக்கு இன்னமும் இணைய வசதி வழங்கப்படவில்லை.
මං හිතන්නේ පිදුරු තුරුණු හදන්න ඉස්සෙල්ලා කරන්න තිබ්බේ ඉන්ටර්නෙට් පහසුකම් මේ පාසලට ලබා දෙන්න. එහෙමයි.
தாமரை கோபுரத்தை அமைப்பதற்கு முன்னதாக இந்த பாடசாலைக்கு இணைய வசதி வழங்கியிருக்க வேண்டும்.
අපි ඉතින් කරන්න දෙයක් නෑ. එක එක්කෙනා බියර් පර්මිට් එකට වයින් ස්ටෝර්ස් වලට වෙන වෙන නම් දාගෙන වරදාන වලට වරප්‍රසාද වලට ආර්ථික ප්‍රතිලාභ වලට විවිධ අය විවිධ තීන්දුව තීරණ ගනී.
பியர் மற்றும் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களுக்கு வேறு வேறு பெயர்களை சூட்டிக்கொண்டு பதவிகள் மற்றும் சலுகைகளுக்காக சிலர் பல்வேறு தீர்மானங்களை எடுப்பர்.
ඇත්තටම මේ පත් වෙන්නට ඉස්සෙල්ලා ඔහොම සුද්ධ වෙන එකත් හොඳයි.
பதவியேற்பதற்கு முன்னர் இவர்கள் தொடர்பில் தெரிய வருவது சிறந்ததே.
ජරා ජීර්ණ වුණ පුද්ගලයෝ තියාගෙන හරියන්නේ නැහැ.
இவ்வாறானவர்களை வைத்துக் கொண்டு செயற்பட முடியாது. எமது ஆட்சியின் கீழ் சுகபோகங்களை அனுபவிப்பதை விடுத்து நாட்டு மக்களுக்கு சேவையாற்றுவதை செய்ய வேண்டும் என்பதனை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள்.
එකක් මතක තියාගන්න, අපේ රජයක් තුල රජයේ සමාජිකයෝ සුරසැප විඳීම නෙවෙයි දුෂ්කර ක්‍රියා කරලා රටට සේවය කිරීම තමයි මේ අයගේ වගකීම.
மக்களுக்காக சிரமப்பட்டு சேவையாற்றுவதற்கு முன்மாதிரியாக நடந்து கொள்வேன்.
ජනතාව වෙනුවෙන් මහන්සි වෙලා වැඩ කිරීමේ
எனது ஆட்சியின் கீழ் எனது குழுவினர் எனது வேகத்திலேயே பணியாற்றுவார்கள்.
ඒ ආදර්ශය මම දෙනවා. මම නිද්‍රාශීලී විඳගෙන අනිත් අයට නැගිටලා ඉන්න කියන්නේ. හැබැයි බය වෙන්න එපා. අපේ රජයක් තුල අපේ කණ්ඩායම බය වෙන්න එපා. මගේ වේගයට තමයි වැඩ කරන්නේ.
பிரபஞ்சம் செயற்திட்டத்தின் கீழ் ஹம்பாந்தோட்டை முல்கிரிகல கோணதனிய மகாவித்தியாலயத்துக்கு ஸ்மார்ட் வகுப்பறைக்கான உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்விலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்தார்.
වැරදි.